Welcome to S K real estate. நான் தான் உங்கள் கதிர் பேசுகிறேங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய லேண்ட் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ரெண்டரை ஏக்கர் பூமி, அருமையான செம்மண் பூமிங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உடுமலையிலேருந்து வடக்கு பொன்னேரி அப்படிங்கிற ஏரியாங்க. அந்த ஏரியாவிலேருந்து உங்களுக்கு ஒரு மூணு கிலோமீட்டர் வந்தீங்கன்னா தார் ரோடு ஃபேஸிங் ஒரு நானூறு அடி தார் ரோடு ஃபேஸிங்கே கிடைக்குங்க. பாருங்கள், இந்த பூமி தான் நல்லா. உங்களுக்கு இந்த மரம் செடி இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சுத்தம் பண்ணணும். சுத்தம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த வியூ நல்லா தெரியுங்க. ஃபுல்லாக கொஞ்சம் புதர் இருக்குது முன்னாடி ஃப்ரண்ட்டில் மட்டும் காடு அப்படியே பவுனாட்டம் நீட்டாக உழ ஓட்டி வச்சுருக்குறாங்க. தெரியுதுங்களா? இந்த பூமி தானுங்க. நல்ல ஒரு அருமையான லேண்டு, செம்மண் பூமி. ஒரு விவசாயம் பண்ணுறதுக்கு நீங்கள் தான் ஃபார்ம் பண்ணுறதுக்குலாம் நல்ல ஒரு அருமையான லேண்டுங்க இந்த லேண்டுங்க. உங்களுக்கு வாஸ்து முறைப்படி கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா நூறு சதவீதம் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வாட்டர் சோர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலு நாளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கூட்டு கிணறு இருக்குதுங்க. நம்ம காட்டிலேயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம காட்டோட பவுண்ட்ரிலேயே கிணறு வந்துடுது. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீ சர்வீஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு ஹெச்பி வந்துடுதுங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் உங்களுக்கு செப்பரேட்டாக ஏதாவது தேவைப்படுற பட்சத்தில் நீங்கள் ஒரு போர் போட்டு ஒரு தொட்டி வேணாலும் கட்டிக்கலாம். இல்லை நாலு நாள் கூட்டு கிணறே போதும்னாலும் உங்களுக்கு ரெண்டு ஏக்கராவுக்கு தண்ணியெல்லாம் மிச்சங்க. நல்லா அருமையான தண்ணிங்க. கிணத்துல வந்து தண்ணி மேலால் இருக்குது. வாட்டர் சோர்ஸ் எப்படின்னு கேட்டிங்கன்னா பக்கத்துலேயே செக் டேம் நிறையா இருக்கிறனால தண்ணி கொஞ்சம் இந்த ஏரியாவில் எப்போயுமே பிரச்சனையே வராதுங்க. உங்களுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பயிர் போடுறதுக்கு நல்லா நீட்டாக வந்து உலக ஓட்டி விட்ருக்காங்க பாருங்கள். தெரியுதுங்களா? காட்டுறேன் பாருங்கள். மண் அப்படியே ரெட்டிஷாக அழகாக இருக்குங்க. அருமையான செம்மண் பூமி. உங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டியில் நீங்கள் என்ன வேணால் பண்ணலாம். தென்னை வச்சிங்கனாலும் வரும், வாழை வச்சிங்கனாலும் வரும். உங்கள் டேஸ்ட்டுக்கு நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். அருமையான ஒரு ப்ராப்பர்ட்டிங்க. டோட்டல் ஏரியா ரெண்டரை ஏக்கர் பூமிங்க. டாக்குமெண்ட் கிளியராக இருக்குது. ஒரு ஏக்கரோட விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி அஞ்சு லட்ச ரூபா கேட்குறாங்க. இந்த பூமியிலிங்க கரெக்டாக பாருங்கள், இந்த டவர் லைன் தெரியுதுங்களா? இந்த டவர் லைன் வந்து பக்கத்து காட்டில் தான் வருதுங்க, நம்ம காட்டில் வராது. நம்ம காட்டில் இந்த மேலே போகுது பார்த்தீங்களா இந்த லைனு, இந்த லைன் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு நம்ம காட்டோட ஃப்ரண்ட்டில் கொஞ்சம் முன்னாடி அதில் வந்து போகுங்க. நீங்கள் தேவைப்படும் பட்சத்தில் அதை கழிச்சு வேணாலும் கொடுத்துடலாம். ரெண்டரை ஏக்கராவில் வந்து பார்த்திங்கன்னா அது என்னங்கிறது கொஞ்சம் கழிச்சு கூட அட்ஜஸ்ட் பண்ணி கொடுத்துக்கலாங்க அப்படின்னு சொல்லி லேண்ட் ஓனர் சொல்கிறாரு. கண்டிப்பாக இந்த ப்ராப்பர்ட்டி நீங்கள் பை பண்ணணும்னு நினச்சா கால் பண்ணுங்கள். ஒரு ஏக்கர் நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. பூமி பிடிச்சதுன்னா நேரில் பேசிக்கலாங்க. நல்ல ப்ராப்பர்ட்டி மிஸ் பண்ணாதீங்க.